அவர் ஒரு நடிகராகவும் நான் அவரை பார்த்த இல்ல நம்ம திரைப்படத்துல பாத்திருக்கோம்ல அப்படிதான் போய் நான் உட்கார்ந்தேன் ஒரு அஞ்சு நிமிஷம் பேச ஆரம்பிச்சிருக்கோம் அதுதான் உடன்பிறப்பு மாதிரி அச்சா ரெண்டு பேருமே அப்படிதான் இருக்கும் அந்த போட்டோ கேட்டு போய் அம்மாவோட காமிச்சேன் நான் பெத்த புள்ள மாதிரியே இருக்கேன் அம்மா அவர் எங்க பெத்த புள்ள இல்ல இந்த உலகத்துல எல்லாரும் பெத்த புள்ள மட்டும் தான் அவர்களை கண்மணி அம்மா வந்து ஊர் உல உலகத்துல எல்லாருக்கும் அவர் பிள்ளை அப்படின்னு ஒப்படைச்சுட்டாங்களோ என்னவோ தெரியல அந்த மாதிரி ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்சோம் மாற்றம் பெரிய நிறைய சொல்லுவாங்க மாற்றம் ஒன்றுதான் மாறாத வார்த்தை அப்படின்னு சொல்லுவாங்க என்னை பொறுத்த வரைக்கும் மாற்றத்தினால் நிறைய விஷயம் மாறப்போகுது அதுதான் உண்மையான விஷயம் பேசும்போது நிறைய பேச ஆரம்பிச்சோம் என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ண போறாங்க அப்படின்னு நான் தெரிஞ்சுக்க ஆசைப்படும் போது அண்ணா கிட்ட இருந்து வந்த முதல் வார்த்தை விவசாயம் விவசாயம் முதல்ல ஹெல்ப் பண்ணா விவசாயிகளுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணணும் அப்படின்னாங்க எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் இந்தியாவினுடைய முதுகெலும்பு விவசாயின்னு சொல்லுவாங்க அதனாலதான் யாருமே திரும்பி பாக்குறது இல்லையோ என்னவோ தெரியல பெருசா அவங்களுடைய கஷ்டம் நமக்கு தெரியாது இல்லை நாங்க எல்லாம் இருந்து வந்துடுவோம் இருக்கும் நிறைய கடன் பிரச்சனை நிறைய ஒண்ணும் இல்ல நீங்க கிராமங்கள்ல போய் தெரு ஓரத்துல ஒரு கீரை கட்டை எவ்வளவு கேட்டா பத்து ரூபா அந்த பாட்டி அரை மணி நேரம் திட்டிட்டு போவோம் பத்து ரூபாயா பத்து ரூபாயா ஒன்னு ஆனா கண்ணாடி ஷோரூம்ல வச்சிருந்தா எவ்வளவு வேணாலும் கொடுத்து வாங்கிட்டு போவோம் அது வேற பிரச்சனை ஆனாலும் கிராமங்கள்ல இன்னமும் கஷ்டப்படக்கூடிய விவசாயிகள் எத்தனையோ பேர் இருக்காங்க அதற்கு ரொம்ப அழகா ஒரு மூலதனமா அந்த டிராக்டர் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னப்ப எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது அது விவசாயிகளுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறதும் எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் ஏன்னா இந்த உலகத்திலேயே கூடாத சாயம் ரெண்டு இருக்கு நம்ம துணி சாயம் வெளுத்துருச்சுன்னா போட முடியாது விவசாயம் விழுத்துருச்சுன்னா நம்மளால சத்தியமா வாழ முடியாது அதுதான் உண்மையான விஷயம் விவசாயத்துக்கு ஒரு விஷயம் பண்ண போறாரு அப்படின்னு நினைக்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது எப்படி அண்ணனுக்கு இந்த விஷயம் தோணுச்சு முதல்ல விவசாயிக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணனும்டா கிராமம் கிராமமா போகணும் எல்லா விவசாயிகளும் நல்லா இருக்கணும் அதற்கு நீங்க எல்லாம் கூட இருக்கணும் அண்ணா கூட இருக்க நாங்க எப்பவுமே அங்கதான் இருக்கோம் ஏன்னா நாங்களும் கிராமத்துல இருந்து வந்தவங்க தானே அதனால இன்னொரு விஷயம் சொல்லணும்னா நீங்க விவசாயிகளுக்கு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணீங்கன்னா அவங்க உங்களுக்கு திரும்ப கோடி விஷயம் கொடுப்பாங்க அது சத்தியமான உண்மை அது அதனால அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது சரி விவசாயிகளுக்கு மட்டும்தான் மாற்றம் உதவி செய்ய போகுது கேட்டேன் இல்லடா அடுத்து இன்னொரு விஷயம் அது என்ன விஷயம் கல்வி வந்து வேணும் கண்டிப்பா படிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னா எனக்கு பயங்கர ஷாக்கா இருந்தது இப்படி இந்த மனுஷன் இவ்வளவு யோசிக்கிறாரு குறிப்பா அவர் வளர்த்த பிள்ளைகளுக்கு அவர் கொடுத்ததே கல்வி மட்டும்தான் வள்ளுவன் ரொம்ப அழகா சொல்லுவான் வள்ளுவன் ஏகப்பட்ட குரல் எழுதியிருக்கு அதுல ஒரு குரல் ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும் கற்க கசட்டரை கற்பவை கட்டுறப்ப நிற்க அதற்கு தகன் நான் வள்ளுவன் இந்த குரலை நீங்க நல்லா படிச்சு பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே துணை கால் இருக்கு வள்ளுவன் ஏதாவது ஒரு விஷயத்த சும்மாலாம் வைக்க மாட்டான் இந்த குரலில் ஏன் துணை கால் வைக்கலைன்னா நீ படிப்புன ஒரு விஷயம் இருந்ததுன்னா உனக்கு யாருடைய துணையும் இல்லாம தனியா நிக்கலாம் அதுக்காகவே நீ படிச்சுட்டு போங்க எனக்கு தெரிஞ்ச லாரன்ஸ் ஏன் துணையே உனக்கு தேவையில்லை நீ படிச்சிரு படிச்சுன்னா நீ யாருடைய துணையும் இல்லாம நிக்கலாம் அப்படிங்கறதுக்காக கல்விங்கிற ஒரு விஷயத்த மாற்றத்துக்குள்ள கொண்டு வர்றாங்க அதுவுமே ரொம்ப சந்தோஷமா இருந்தது அடுத்து விவசாயம் கல்வியான்னு கேட்டேன் அது எப்படி அடுத்து மருத்துவத்திற்கும் உதவி செய்யணும்னு எனக்கு ஒரு பெரிய ஷாக்கா இருந்தது இவ்வளவு அடுக்கடுக்கா கொண்டு வரீங்களே மருத்துவம் இன்னைக்கு தேவைப்படுதுங்க நம்ம சாப்பிடுற சாப்பாடு நல்ல சாப்பாடா எல்லாம் பார்க்கும் போதெல்லாம் எனக்குள்ள ஒரு பயம் வரும் ஃபாஸ்டா போயிடுவோமோ அப்படிங்கிற ஒரு பயம் எனக்கு வந்துட்டே இருக்கும் அவன் இப்படி மேல ரைஸ் தூக்கி போடும் போது நான் மேல பாப்பேன் பாட்டி இருக்கியா கூப்பிடுறியா அப்படின்னு எனக்கு அந்த பயம்லாம் இருக்கும் நம்ம என்ன உணவு சாப்பிட அப்புறம் நம்ம எப்படி வாழறோம் இதை விட பிரியவ குடும்பம் நேத்து கோவி ஷீல்ட பத்தி ஒரு ஒரு விஷயம் வந்தது என் மாமியார் எனக்கு ஃபோன் பண்ணது நீ கோவி ஷீல்டு தானே போட்ட அப்படின்னு வா இந்த நேரம் பார்த்து நீ ஃபோன் பண்றியு அவ்வளவு பயம் மருத்துவம் சார்ந்து ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு வளரக்கூடிய பிள்ளைகள் குழந்தைகளுக்கெல்லாம் சுகர் நிக்குது நாம ஒரு காலத்துல உணவே மருந்துன்னு சாப்பிட்டோம் இன்னைக்கு உணவை மருந்து மாதிரி சாப்பிட்டு இருக்கோம் இவ்வளவு அளவுதான் இவ்வளவு அளவுதான் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு ஹார்ட் பேஷன் வருது சுகர் ஏகப்பட்ட விஷயங்கள் கேன்சர்னா எனக்கு சின்ன பிள்ளைகள தெரியவே தெரியாது ஆனால் இன்னைக்கு ரொம்ப சகஜமா பாக்குறோம் நூறு குழந்தைகள்ல நாலு குழந்தைகளுக்கு கேன்சர் இருக்கு இதெல்லாம் என்ன பண்ண போறோம் எப்படி இந்த சமுதாயத்தை ஒரு ஆரோக்கியமான சமுதாயமா மாற்ற போறோம் அப்படின்னு தெரியல நிறைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க இயற்கையான உணவை உண்பதற்கு நிறைய பெரியவங்க இருக்கீங்க சொல்லி கொடுங்க பத்திரிக்கையாளர்கள் தயவு செஞ்சு வெளியில நிறைய இடங்கள்ல சொல்லுங்க சோ மருத்துவம் ரீதியாக லாரன்ஸ் நான் என்ன பண்ண போறாங்க அப்படின்னு நானும் ரொம்ப கேட்டேன் முடியாத குழந்தைகள் வசதி இல்லாத குழந்தைகளுக்கு அங்கேயும் தேடி தேடி போய் அந்த மருத்துவ உதவியை நான் பண்ண போறேன்டா என்னுடைய குழுவா நாங்க பண்ண போறோம் அப்படின்னு சொன்னாங்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது கல்வியாக இருக்கட்டும் விவசாயமாக இருக்கட்டும் மருத்துவமாக இருக்கட்டும் தேடி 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 உதவி செய்வ பெரியவங்க சொல்லுவாங்க நீ ஒரு கை நீட்டி மற்றவர்களுக்கு உதவி செய்து பார் அங்கே இரு கை உன்னை கடவுளாக வணங்கும்னு சொல்லுவாங்க கிட்ட வாங்கின எத்தனையோ அவர் தெய்வமாக தான் பார்க்குறாங்க இது குறிப்பா என்ன மதிச்சு கூப்பிட்டு உட்கார வச்சு இந்த பொறுப்புகள் நான் உடனே கொடுப்பேன் இறைவனுக்கு பயந்து அதை ஒழுங்கா பண்ணணும் ரொம்ப சந்தோஷமா இருந்தது அண்ணா கண்டிப்பா நான் இப்ப வரைக்கும் நாங்கள் பண்ணக்கூடியதெல்லாம் எங்ககிட்ட இருக்கக்கூடிய நான் பட்டிமன்ற பேச்சால விஜய் டிவியில வேலை அதுல இருக்க வருமானத்தை வச்சு ஏதோ என்னால முடிஞ்சதை நான் பண்ணிட்டு இருக்கோம்னா அப்படின்னு இல்லடா அதுவே போதும் ஒரு ரூபா கொடுத்தாலும் அது மிகப்பெரிய தான் சொல்லி ஒரு அங்கீகாரம் ஒரு பாராட்டு கொடுத்தாங்க அதுக்கு ஒரு பெரிய பெரிய சந்தோஷமா தான் இப்பவே நீங்க சந்தோஷமா இருக்கணும் நிறைவா நான் ஒரே ஒரு விஷயம் முடிச்சிடுறேன் பணம் காலம் காசு கொடுத்துதான் உதவி பண்ணனும் அப்படின்னு கிடையாது தானத்தில் சிறந்த தானம் நிறைய பேர் சொல்லுவாங்க அன்னதானம் சொல்லுவாங்க பணம் கொடுத்த என்ன தானம் ரத்த தானம் நிறைய சொல்லுவாங்க ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் தானத்தில் சிறந்த தானம் நல்ல வார்த்தைகளை அடுத்தவர்களுக்கு தானமா கொடுங்க அதுதான் உலகத்திலேயே மிக சிறந்த தானம் நீ நல்லா பண்ற நீ நல்லா இருக்க நீ சூப்பரா இருக்க அந்த வெள்ளத்துல எல்லாம் அந்த நம்ம உதவி பண்ணிட்டு வீட்டுக்கு போகும்போது எனக்கே ஒரு மெசேஜ் ஒரு ஒரு மீன் சமைச்சிருந்தான் ஆஹா அறந்தாங்க நிஷான் பார்த்தா ஆயா வந்தா சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கீங்க ஏன்னா இதுக்காக நான் என்னோட ஃபுல் மேக்கப்லேயே போய் நிக்க முடியும் அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய செய்யும் அவர்கள் மனதை காயப்படுத்துற மாதிரி எந்த வார்த்தையும் பயன்படுத்தாதீங்க அதை ரொம்ப தாழ்மையா கேட்டுட்டு இந்த மாற்றம் இனி உலகம் முழுக்க யாருக்கும் ஏமாற்றம் ஏற்படாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நீங்க எல்லாருமே லாரன்ஸ் அண்ணாவை ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்து அவருக்கு வாழ்த்து கொடுக்கணும் ஏன்னா இந்த வயதுல இந்த வயதுல இவ்வளவு ரசிகர்களை சம்பாதிச்சது மட்டும் கிடையாது எத்தனையோ குடும்பங்களை சம்பாதிச்சிருக்காங்க அதையும் தாண்டி நாங்கள்லாம் டிவியில பார்த்து வியந்த எஸ் ஜே சூர்யா சார் ஒரு மிகப்பெரிய நடிகர் எல்லாவற்றிற்கும் மேலாக அவர் ஒரு இயக்குனராகி இன்றையோடு இருபத்தி ஐந்து வருடம் ஆயிடுச்சு அதுக்கு ஒரு பெரிய கைத்தறி கொடுக்க இயக்குனர் விஷயங்கள் சாதிச்சிருக்கக்கூடிய அந்த ஒரு மிகப்பெரிய நடிகர் மாற்றத்தில் இணைஞ்சு நானும் ஏதோ ஒரு மாற்றம் என்னால் செய்ய முடியும் நிரூபிக்கிறதுக்காக காத்திருக்கக்கூடிய அந்த ஒரு மனிதருக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி வந்திருக்கக்கூடிய அத்துணை பேருக்கும் நன்றி கூறி எல்லாரும் மாற்றத்தில் இருப்போம் இனிமே யாருக்கும் ஏமாற்றம் வராத அளவிற்கு பார்த்துக் கொள்வோம் நன்றி வணக்கம்